ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்த ஒரு எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கான ப்ரொமோவும் ரொம்பவுமே எமோஷனல் ப்ரொமோவாக இருந்துச்சு. லாஸ்ட் எபிசோட்ல அபி வந்து நடந்த பிரச்சனைக்கு அப்புறம் பெரிய ஒரு குழப்பத்தில் இருந்தாங்க. இருந்தாலும் சுந்தரி முரளியும் சேர்ந்து செஞ்ச சதியால் அபியோட மனசில் பெரிய ஒரு குழப்பமே வந்துருச்சு. இந்த தாலி இருந்தால் தானே பிரச்சனை, இந்த தாலியை நம்ம கழட்டி போட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. ஆனால் இன்னைக்கான ப்ரொமோவில் பார்த்தோம்னா பாட்டி இப்போ கணவனோட கையால் அந்த தாலியில் குங்குமத்தை எடுத்து வச்சோம் அப்படின்னா அவங்களோட மாங்கல்ய பாக்கியம் நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே அபி உடனடியாக அந்த விஷயத்துக்கு அப்படியே சம்மதிச்சு அமைதியாக தான் இருந்துட்டாங்க. அதனால் ராகவ் வந்து குங்குமம் எடுத்து வச்சார். அடுத்து பார்த்தோம்னா விரதம் இருக்கணும்னு சொன்னாங்க. விரதமும் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் ராகவ் ரொம்ப கோபமாகி, உனக்கு தான் யாரை பற்றியும் கவலை இல்லையே, நீ யாருக்காக வேண்டி விரதம் இருக்க தேவையில்ல, முதல்ல இந்த பழத்தை சாப்பிடு, நீ வந்து எனக்காக ஒன்றும் யோசிக்க வேணாம் அப்படின்னு ரொம்ப கோபமாக பேசிட்டு தான் வெளியில் போனார். இப்போ அபிக்கு குழப்பம் மறுபடியும் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ராகவாலையும் அபியை விட்டுட்டு இருக்க முடியல, அபியாலையும் ராகவ் விட்டுட்டு இருக்க முடியல. ஆனால் ரெண்டு பேரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு முடிவை எடுத்துக்கிட்டு அவங்க கஷ்டப்படுறதும் இல்லாமல் பார்க்குற நம்மளையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இதில் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மதுக்கு பாவம் இப்போ வரைக்குமே அவங்கள சுற்றி என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா ஒரு பக்கத்து பார்த்தா அபியை பற்றி தப்பாக சொல்கிறாங்க, இன்னொரு பக்கத்து பார்த்தா ராகவ் பாவம் நீ தான் வாழ்க்கை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. லாவண்யா டபுள் கேம் விளாட்ற மாதிரி இப்போ அபியை வந்து நல்லா ட்விஸ்ட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அபியும் அவங்களோட விஷயத்தில் ரொம்ப பிடிவாதமாக இருந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர் கூட ஒரு ஹிண்ட் கொடுத்துருந்தாங்க, அப்படி நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. என்னன்னு பார்த்தோம்னா அடிக்கடி பார்த்தா விக்னேஷை பார்த்து சந்திச்சு அபி பேசுகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வராங்க. எனக்குமே இந்த டவுட் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா இப்போ அபி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இது இப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் ராகவை டார்கெட் பண்ணி ராகவுக்கும் மதுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ரொம்பவுமே அவசர அவசரமாக எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கத்து இருந்தாலும், இந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் சும்மா இருந்த மதுவோட மனசில் இப்படி ஒரு ஆசையை வளர்த்து ராகவை கல்யாணம் பண்ணிக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு போயிட்டு, ஆனால் அதுக்கப்புறம் ராகவ் விட்டு கொடுக்க முடியாமல் அபி ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அது பாவம் தானே, அப்போ மது என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லி யோசிக்கும் போது இப்போ விக்னேஷை ஏன் அடிக்கடி காட்டணும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா விக்னேஷ் அந்த நேரத்தில் மதுவை எதுவும் கல்யாணம் பண்ணிக்குவாரோ, அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரியை கொண்டு வருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. எது எப்படி பார்த்தாலும் தெலுங்கு வெர்ஷன்லேருந்து தமிழில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் தான் ஸ்டோரியை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதில் என்ன ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்னா மென்டல் குரூப் வந்து இந்த பிரச்சனைலாம் நடந்துகிட்டு இருக்கிறதுனால ரொம்பவுமே அமைதியாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. வேறு ஏதாவது புது பிரச்சனை உள்ளே கொண்டு வராமல் இருந்தால் நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இப்போ அபியோட அவங்க அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஏற்கனவே இருந்தாங்களா அந்த கேரக்டர் மறுபடியும் வராங்க அப்படின்னு ரீஎன்ட்ரி வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ரொம்பவுமே சூப்பரான ஒரு விஷயம். அதனால் ஏன்னா பழைய அவங்க வந்து ரொம்பவுமே சூப்பராக தான் நடிச்சிட்டு இருந்தாங்க, இவங்களும் நல்லா தான் நடிக்கிறாங்க, அவங்க ரொம்ப சூப்பராக நடிச்சிட்டு இருந்தாங்க. பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.